Hi dears, welcome to S V fashion. இன்றைக்கி வீடியோ என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பிரின்சஸ் போட் நெக் பிரின்சஸ் கட்டில் ஃப்ரண்ட் ஹூக் வச்சு எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து லைனிங் ப்ளவுஸு, ஸ்லீவ் லென்த்து கை லென்த்தாக இருக்கிறதுனால நம்மளுக்கு துணி பத்தலன்னு சைடு வந்து ஜாயின் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு ஒரு இன்ச்சில் கிளாத் எடுத்து இந்த மாதிரி வந்து நம்ம ரெண்டு பக்கமும் வந்து தையல் போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எப்போவுமே ரெண்டு தையல் போட்டு எடுத்துக்கோங்க, அப்போ தான் நம்மளுக்கு வந்து பிரியாமல் இருக்கும். ஸோ அந்த மாதிரி எக்ஸஸாக இருக்கிறதெல்லாம் கிளாத்தை கட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து நான் நெக்கு மார்க் பண்ணாமல் இருக்கேன். ஸோ அதை மார்க் பண்ணி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பேக் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மூணு இன்ச்சுக்கு எடுத்துருக்கோம் போட் நெக்குன்றதுனால. ஸோ இப்போ இதை வந்து ரெடி பண்ணியாச்சு இல்லைங்களா. இதை வந்து நம்ம வந்து நல்ல துணியோடு வந்து ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நம்மளுக்கு துணியில் கொடுத்துருக்க டிசைனே பார்த்திங்கன்னா போட் நெக்கில் தான் டிசைன் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபுல்லாகவே ஸ்டோனுன்றதுனால நம்ம வந்து பொறுமையாக தான் ஸ்டிச் பண்ண முடியும். இந்த மாதிரி வந்து ஒரு கால் இன்ச்சில் வந்து நம்ம தையல் போட்டு திருப்பி எடுத்து ஜாயின் பண்ணிக்க போகிறோம் இந்த கிளாத்தில். இப்போ அது மேலேயே ஒரு வந்து தையல் போட்டு எடுத்துக்கலாம், நம்ம பிரியாமல் இருக்கணுன்றதுக்காக. ஸோ இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கிட்டு இப்போ வந்து சைடு ஃபுல்லாகவே நம்ம வந்து மேல் கிளாத்தோடு ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். நார்மல் டைம் விடவே இந்த கிளாத் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கிச்சு. ஏன்னா ஃபுல்லாகவே ஸ்டோனுன்றதுனால நம்ம வந்து பொறுமையாக தான் தைக்க முடியும். இல்லைனா வந்து இப்போ ஊசி உடஞ்சிரும் இல்லைங்களா. அதனால் நம்ம வந்து பொறுமையாக தான் ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கோம் அதை. ஸோ இந்த மாதிரி ஃபுல்லாக எடுத்து தச்சு முடிச்சதுக்கப்புறம் எக்ஸஸாக இருக்கிறதெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
நம்ம கீழே மடித்து தைக்கிறதுக்காக வந்து ஆல்ரெடி நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா? ஸோ அந்த கிளாத் வந்து இப்போ நம்ம இதில் ஜாயின் பண்ணி மடித்து நம்ம தைச்சிக்கலாம். இப்போ துணி நம்மளுக்கு நிறையா இருந்ததுன்னா அதிலே மடிச்சுக்கலாம் ரெண்டு இன்ச்சு. இப்படி துணி பத்தாத பட்சத்தில் நம்ம வந்து கீழே வந்து மடித்து தைக்கிறதுக்காக ரெண்டு இன்ச்சு கொடுக்குறோம் இல்லைங்களா? அதை நம்ம ஒரு கால் இன்ச்சு விட்டுட்டு நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு அதை இந்த மாதிரி நம்ம மடித்து ஜாயின் பண்ணிக்க போகிறோம். ஸோ எனக்கு அதில் கொஞ்சம் துணி பத்தலை இல்லைங்களா, எக்ஸஸாக சைடு ஜாயின் பண்ணதுனால அதெல்லாம் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் துணி விட்டு இந்த மாதிரி நான் வந்து மடித்து தைச்சி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி வந்து ஒரு கால் இன்ச்சு தையல் விட்டு நம்ம ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் எந்த மாதிரி ஸ்டிச் பண்ணுறேன், இவ்வளோ ஈஸியாக பண்ணுறேன்றது உங்களுக்கு புரியும். ஸோ இப்போ நம்ம வந்து பேக் டாட் பிடிச்சிக்கலாம். இதே மாதிரி ரெண்டாக மடித்து போட்டு ஈக்குவலாக வச்சு நம்ம டாட் பிடிச்சி எடுத்துக்கலாம். ஸோ அவ்வளோதான், பேக் பார்ட் ரெடி ஆகிடுச்சி. ஸோ இந்த மாதிரி போட்டு நம்மளுக்கு எக்ஸஸாக ஏதாவது கிளாத் ஏதாவது இருக்கா அப்படின்றத ஒன்ஸ் நம்ம வந்து செக் பண்ணிவிட்டு எக்ஸஸாக கிளாத் ஏதாவது இருந்ததுன்னா அதெல்லாம் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பேக் பார்ட் முடிச்சாச்சு. இப்போ ஃப்ரண்ட் பார்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி வந்து ஜாயின் பண்ணி வச்சுருக்கேன் நான். இப்போது பேக் நல்ல கிளாத்தும் லைனிங் கிளாத்தும் ஜாயின் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இப்போ இதில் வந்து நம்ம பிரின்சஸ் கட் வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ இப்போ பாருங்கள், நான் வந்து ஒரு எட்டரை இன்ச்சு மார்க் பண்ணுறேன் லென்த்துக்கு. நம்ம நார்மல் லென்த்து வந்து பார்த்திங்கன்னா பதிமூன்றரை. ஸோ அந்த பதிமூன்றரைக்கு ஒரு மார்க்கிங் போட்டு லென்த்து வந்து எட்டரை இன்ச்சுக்கு ஒரு மார்க் பண்ணிவிட்டு, ஸோ இப்போ பாருங்கள் இந்த மாதிரி மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ ஒரு ஓரலாக மார்க் பண்ணுறது தான் இந்த மாதிரி வந்து நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இந்த மார்க்கிங்கை நம்ம ஆப்போசிட் துணியில் வந்து வச்சு இந்த மாதிரி எடுத்துக்கலாம். பாருங்கள், அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. சரி, இப்போ இதை நம்ம வந்து தைச்சி எடுத்துக்கலாம்.
ஸோ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்ட்டு. ஸோ இப்போ இதே மாதிரி இன்னொரு பக்கம் நம்ம வந்து ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எப்போவுமே வந்து ரெண்டு தையல் போட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எக்ஸஸாக இருக்கிற கிளாத் வந்து நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். ஏன்னா அப்போ தான் வந்து நம்ம மடித்து ஜாயின் பண்ண சொல்ல நம்மளுக்கு வந்து துணி நிறைய தெரியாது. ஸோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். அதே மாதிரி நம்ம இன்னொரு பக்கமும் வந்து நம்ம ஜாயின் பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஸோ நம்ம என்ன மார்க் பண்ணியிருக்கோமோ அது மாதிரி அப்படியே ஒரு தையல் போட்டு எடுத்துகிட்டு வரலாம். ஸோ அவ்வளோதான், princess cut வந்து நம்ம ஜாயின் பண்ணியாச்சு. இன்னொரு தையல் போட்டு எடுத்துக்கிட்டு எக்ஸஸாக இருக்கிறதுல வந்து கிளாத்துக்கு வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து பேக்கும் ஃப்ரண்ட்டும் வந்து ரெண்டும் ஈக்குவலாக போட்டு எக்ஸஸாக இருக்க வந்து கிளாத் வந்து நம்ம ஒரு மார்க் பண்ணி எடுத்துக்கிட்டு அதை வந்து மடித்து ஜாயின் பண்ணிக்க போகிறோம். ஸோ பேக் பார்ட் இந்த மாதிரி போட்டுட்டு ஃப்ரண்ட் அது மேலே வச்சு நம்ம என்ன மார்க்கிங் வருதுன்றதை வந்து ஒரு மார்க்கிங் வந்து போட்டுக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம மடித்து ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படி. ஸோ இப்போ பாருங்கள், மடித்து ஜாயின் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து வி பட்டி ஊக்கு பட்டி ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து நம்ம ஒரு கால் இன்ச்சில் வந்து தையல் போட்டு எடுத்துக்கலாம்.
இதே மாதிரி ஊக் பட்டி ஜாயின் பண்ணிக்கலாம். வீடியோ பார்க்குறவங்களுக்கு கிளியராக புரியும்னு நினைக்கிறேன். ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கேளுங்க. ஸோ நம்ம வீடியோ வந்து ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம எந்த மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணுறோன்றது உங்களுக்கும் புரியும். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்து இதை ஜாயின் பண்ணி எடுத்துக்கிட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஃப்ரண்ட்டும் பேக்கும் வந்து நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எக்ஸஸாக பிசுறு தருது இல்லைங்களா, அதெல்லாம் வந்து நம்ம வந்து அரை இன்ச்சு மடித்து தைச்சோம் அப்படின்னா உள்ளே போய்டும். இதெல்லாம் எப்போவுமே வந்து நான் ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு தான் மடித்து தைப்பேன். ஏன்னா வந்து கால் இன்ச்செலாம் நம்ம போட்டோம் அப்படின்னா கஸ்டமர் வந்து யூஸ் பண்ண யூஸ் பண்ணால் வந்து துணி கிழிய ஆரம்பிச்சிடும் இல்லைங்களா. ஸோ அதனால் எப்போவுமே நான் ஆஃப் இன்ச்சில் தான் போட்டு ஜாயின் பண்ணுவேன். ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம பிசுறு ஏதாவது இருந்தால் அதெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி நம்ம ஜாயின் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து ஃப்ரண்ட்டு வந்து குடஞ்சி எடுக்காமல் இருக்கோம் இல்லைங்களா, நம்ம கட் பண்ண சொல்ல அதை பண்ணலை. ஸோ இப்போ அதை வந்து நம்ம ஃப்ரண்ட்டு இந்த மாதிரி கால் இன்ச்சில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம ஷோல்டர் மடித்து தச்சில் இந்த மாதிரி பிசுறு இருக்கும் இல்லைங்களா, இதை வந்து நான் ஃப்ரண்ட்டு பக்கமாக வந்து நான் ஜாயின் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள் எவ்வளோ ஈக்குவலாக வந்திருக்குன்ட்டு. ஸோ இதே மாதிரி இன்னொரு பக்கம் நம்ம ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம ஜாயின் பண்ணி எடுத்தாச்சு. அது நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்லீவ் ஜாயின் பண்ண போகிறோம். இப்போ ஸ்லீவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த லைனிங் வந்து நம்மளுக்கு கரெக்டாக இருக்குது. மெயின் கிளாத் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கொஞ்சம் வந்து துணி பத்தாமல் இருக்குது. ஸோ அதுக்கு வந்து நம்ம வந்து சைடு ஜாயிண்ட் கொஞ்சம் போட போகிறோம். ஒரு இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு அந்த மாதிரி கிளாத்தில் வந்து நம்ம எடுத்துக்கிட்டு நம்ம வந்து சைடு வந்து ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ பேசிக்காக இது எப்படி ஜாயின் பண்ணுன்றது எல்லாருக்குமே தெரியும். இந்த மாதிரி வந்து ஒரு கால் இன்ச்சில் நம்ம வந்து தையல் போட்டு எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டு எப்போவுமே வந்து நம்ம மெயின் கிளாத் வந்து என்ன பண்ணணும்னா திருப்பி மெயின் பக்கம் வந்து நம்ம இன்னொரு பக்கம் இன்னொரு தையல் போடணும். ரெண்டு தையலாக எப்போவுமே வந்து போடணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு வந்து சீக்கிரம் பிரிஞ்சு போகாமல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து நல்லா பக்கத்துலேயே நம்ம ஒரு தையல் போட்டு எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி நான் வந்து போட்டு எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து நம்ம ஃப்ரண்ட் மார்க்கிங் வந்து பண்ணலை இன்னும். ஸோ ஃப்ரண்ட்டு பக்கம் வந்து ஒரு கால் இன்ச்சுக்கு நம்ம கட் பண்ணுவோம் இல்லைங்களா, அதை வந்து நான் கட் பண்ணல இல்லைங்களா, இப்போ பண்ணிக்கலாம் அதை. இப்போ எனக்கு ஏழு இன்ச்சு வந்தது. ஸோ ஏழு இன்ச்சுலேருந்து ஒரு கால் இன்ச்சுக்கு இந்த மாதிரி வந்து ஃப்ரண்ட்டு பக்கம் நம்ம கொண்டாந்து எடுத்துகிட்டு ஒரு மார்க்கிங் போட்டுக்கிட்டு நம்ம லைனிங் கிளாத்தை மெயின் கிளாத்தை வந்து நம்ம ஜாயின் பண்ணி எடுக்க போகிறோம். ஆக்சுவலாக கஸ்டமர் பார்த்திங்கன்னா அந்த ஸ்டோன் இருக்க பக்கம் ஒட்டி தான் நம்ம கேட்டிருந்தாங்க. ஸோ நம்மளுக்கு வந்து மெயின் கிளாத் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு ஆஃப் இன்ச்சு கீழே வர மாதிரி தான் நம்ம ஜாயின் பண்ண முடியும். ஸோ ஒரு கால் இன்ச்சில் இந்த மாதிரி வந்து நம்ம ஜாயின் பண்ணி நம்ம திருப்பி எடுத்துக்க போகிறோம். அது மாதிரி எக்ஸஸாக இருக்க கிளாத்லாம் நம்ம வந்து கட் பண்ணி விட்டுட்டு நம்ம திருப்பி எடுத்து எட்ஜஸில் ஒரு தையல் ஒன்று போட்டு எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து எட்ஜஸில் ஒரு தையல் ஒன்று போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம ஜாயின் பண்ணிட்டு எக்ஸஸ் கிளாத்லாம் கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். எப்போவுமே ஜாயின் பண்ண சொல்ல வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரண்ட்டு பக்கமும் கையும் வந்து ஃப்ரண்ட்டு பக்கம் ஜாயின் பண்ணுறோமான்றத ஒன்ஸ் வந்து நம்ம செக் பண்ணிட்டு தான் பண்ணணும். ஏன்னா நம்ம மாற்றி பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அளவுங்களாம் லூஸ் ஆகிடும் சைட்லலாம். ஃப்ரண்ட்டும் பேக்கை வந்து நம்ம கரெக்டாக ஜாயின் பண்ணுறோமான்றது ஒன்ஸ் வந்து நம்ம செக் பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி வச்சு நான் ஒரு கால் இன்ச்சில் நான் தையல் போட்டு எடுத்துக்கிறேன்.
நம்ம நம்ம இன்னொரு தையல் போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஜாயின் பண்ணி எடுத்துக்கிட்டு இப்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்ட்டு. நான் வந்து நம்மக்கிட்ட வந்து ஓவர்லாக் மிஷின் இல்லைங்களா இல்லைங்களா ஸோ அதனால் வந்து நம்ம என்ன பண்ணோம், எட்ஜஸில் ஒரு தையல் ஒன்று நான் போட்டு எப்போவுமே வந்து கஸ்டமருக்கு போட்டு கொடுத்துருவேன். ஏன்னா நம்ம வச்சுருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஏரியாக்குள்ளே தான் வச்சுருக்கோம், அந்தளவுக்கு நம்மளுக்கு ஒரு அமௌண்ட்டும் வராது. ஸோ அதனால் வந்து நம்ம ஓவர்லாக் மிஷின் நம்மக்கிட்ட கிடையாது. அதனால் வந்து இந்த மாதிரி ஒரு தையலை வந்து நான் போட்டு கொடுத்துருவேன் எப்போவுமே. ஸோ இப்போ வந்து நம்ம ஒரு பக்கம் ஜாயின் பண்ணி எடுத்துக்கிட்டோம். ஸோ இதே மாதிரி இன்னொரு சைடும் நம்ம வந்து ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து ஜாயின் பண்ணி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம சைடு ஜாயின் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ இப்போ நான் மார்க்கிங் லைன் எல்லாம் நான் போட்டு எடுத்துக்கிட்டேன் ஆல்ரெடி. இப்போ எனக்கு ஸ்லீவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சே கால் இன்ச்சு வந்திருக்கு. ஸோ அதை வந்து நான் ஒரு மார்க்கிங்கும் பண்ணிக்கிறேன். அண்ட் வந்து அங்கேருந்து ஒரு ஸ்ட்ரைட்டாக ஒரு தையல் ஒன்று போட்டிருந்தேன். ஆம்கோல் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு செவன் இன்ச்சஸ் வந்திருக்கு. அதாவது ஃபோர்டீன் இன்ச்சஸ், அதில் பாதி வந்து செவன் இன்ச்சஸ். ஸோ அங்கேருந்து நம்ம வந்து ஒரு மார்க்கிங் லைன் போட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து ஸ்ட்ரைட்டாக நம்ம தையல் போட்டு மார்க் பண்ண இடத்துலேருந்து ஒரு தையல் ஸ்ட்ரைட்டாக போட்டுக்கலாம். அதே மாதிரி நம்ம மூணு தையல் போட்டு எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து மீதி இருக்க கிளாத் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டு ஸோ இப்போ அவ்வளோதான், ஒரு பக்கம் நம்ம ஜாயின் பண்ணி எடுத்துகிறோம். எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நம்ம தச்சு முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்ஸ் வந்து நம்ம அளவுலாம் கரெக்டாக இருக்கான்றது செக் பண்ணிக்க போகிறோம். ஸோ இதே மாதிரி இன்னொரு பக்கம் நம்ம ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இதோட ஃபைனல் அவுட்லுக் பார்த்திங்கன்னா இதுதான். இவ்வளோ நீட்டாக வந்திருக்கு பாருங்கள். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.